பஞ்சாபில் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் அளிக்க வலியுறுத்தி விவசாய சங்கங்கள் நடத்திய முழு அடைப்பு போராட்டம் காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பஞ்சாப் ஹரியானா எல்லையில் உள்ள கனவூரில் பஞ்சாப் விவசாய சங்க தலைவர் ஜக்ஜித் சிங் தலேவால் ஒரு மாதத்திற்கு மேலாக உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவு தெரிவித்தும் பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதம் வழங்க வலியுறுத்தியும் சம்யுக்தா கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய விவசாய சங்கங்கள் முழு அடைப்பு போராட்டம் நடத்தியது. பஞ்சாப் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் அமர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜலந்தர், மொஹாலி, ஷாம்பு உள்ளிட்ட பல மாநகரங்கள் மற்றும் நகரங்களில் உள்ள பெரும்பாலான நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டதால் வெளியூர் செல்லும் பயணிகளும் அலுவலகம் செல்வோரும் கடுமையான இன்னலுக்கு ஆளாகினர். குறிப்பாக சண்டிகர் பட்டியாலா சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இருப்பினும் மருத்துவம், தேர்வுக்கு செல்லும் மாணவர்கள், அவசர பயணம் மேற்கொள்வோர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகள் தடையின்றி நடைபெற்றது.